சிம்பு தானே ஆக்டிங் நல்லா இருக்கு. கமல் தானே ஒன்று பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க சார், படம் எப்படி சார் இருக்கு?
சொல்லுங்கண்ணா.
ஒரே வார்த்தையில் சொல்றீங்கன்னா எப்படி?
நல்லா இருக்கு. சிம்பு ஆக்டிங் ரொம்ப பெட்டரா இருக்கு. கமல் சாரோட சிம்பு ஆக்டிங் நல்லா பெட்டரா இருக்கு. Music super.
பார்க்கலாம் தல படம். கமல் சார் நல்லா நடிச்சிருக்காரு, சிம்பு சார் நடிச்சிருக்காரு. டான்ஸ் ரொம்ப இல்லை, ஃபைட்டு தான். டான்ஸ் ரெண்டு பேரும் நல்லா அடிக்கிறாங்க, நல்லா இருக்கு கதை போது. லாஸ்ட் ஒரு சொல்லிவிட்டாங்க, மனுஷன் போயிட்டாங்க. பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஹேர் ஸ்டைல் மட்டும் நல்லா இருக்கு. படம், நான் படத்தை பத்தி கேட்டேன், படத்தை பத்தி கேட்டேன், சொல்ல முடியாதா? படம் சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ, எப்படி கதை நல்லா இருக்கா இல்ல உங்களுக்கு ஆக்டிங்கு?
கதையும் நல்லா இருக்கு, ஆக்டிங் நல்லா இருக்கு. ஈக்குவலாக வந்து கமல் அண்ட் சிம்பு வேற லெவலில் ஸ்டோரி போயிட்டு இருக்கு. அரசியல்லாம் பயங்கரமாக இருக்கு ரெண்டு பேரையும்.
சரி, ஓகே.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஒரே வார்த்தையில சொன்னா எப்படி? பிரம்மாண்டமா இருக்கு. மணிரத்னம் படம், KAMALHASAN படம், மேக்கிங் நல்லா இருக்கு.
மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
பார்க்கலாமா? ஒரு வாட்டி பார்க்கலாமா?
நல்லா இருக்கு, நல்லாவே இருக்கு, பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
அவன் பேரு
நல்லா இருக்கு. ரிப்பீட் ஆடியன்ஸ்
அவையா
அதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வந்தோம். 38 வருஷத்துக்கு அப்புறம் KAMALHASAN அவர்களும் மணிரத்னம் அவர்களும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க.
மணிரத்னம்,
அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா நிறைய எதிர்பார்த்து வந்தோம், நாயகனை மிஞ்சுற அளவுக்கு இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போற எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்றது உண்மை.
நாசர்லாம் பெருசா சொன்னாரே.
அதான் எதுவுமே நடக்கல.
எல்லாம் நான் நடிச்சிருக்க படத்துல 700 படத்துல எல்லாரும்
த்ரிஷா எதுக்காக வந்தாங்கன்னு தெரியல. த்ரிஷா நடுவில் இறந்துடுவாங்க. ஸ்பாய்லர் சொல்ல விரும்பல. பட் நிறைய விஷயங்கள் ஏன் உள்ள இருக்குன்னே தெரியாம இருக்கு. கதை அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி இருக்கு. ஆனா கண்டிப்பா சிம்பு ரசிகர்களுக்கும் கமல் ரசிகர்களுக்கும் ஒரு ட்ரீட்டா இருக்கும். பொதுவான ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, லைக் குடும்பங்கள் கொண்டாடும் வச்சு அந்த மாதிரிலாம் இது எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனா ரெண்டு ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டா இருக்கும். மற்றபடி எதிர்பார்க்குற அளவுக்கு ஆஹா ஓஹோலாம் எதுவும்.
ஒண்ணு இல்லை. எல்லாரும் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. One time watchable. ஆண்டவர் வேற லெவல் செஞ்சுட்டாரு. ஆனா எஸ்டிஆர் தான் வந்து கடைசி வரைக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸு. அந்த ஒரு கிளாப்ஸு, அந்த ஒரு ஆடியன்ஸோடைய என்கரேஜ், ஹாப்பினஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. மற்றபடி அவர் தான் டாப் லெவலில் இருந்தார். நல்லா இருந்துச்சு படம். என்ன வந்து எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா நானும் தலைவன் ஃபேன் தான், எஸ்டிஆர் ஃபேன் தான். ஸோ வருத்தங்கள் மாறிச்சு, கதை மாறல, revenge story, revenge story, revenge story. மற்றபடி ஆக்டிங், பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஒரே ஒரு எஸ்டிஆர் டைலாக் மட்டும் சொல்லிக்கிறேன், இனிமே எங்கன்னா வந்தா ரங்கராய சக்தி வேல். Thank you, thank you.
சூப்பரா இருக்கு சார். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, அருமையா இருக்கு. எல்லாருக்குமே சேரும். மொத்த தரம் கமல் ரசிகர் தான் இருந்தாலும் சிம்பு சிம்பு அறிமுகம் பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரலாம் பார்ப்பாங்க. எல்லாரும் பார்க்கக்கூடிய படம், பார்த்தே ஆகக்கூடிய படம்.
படம் ஒர்க் ஆகல, ஒர்க் ஆகல படம்.
ஒர்க் ஆகலையா? சரி சரி சரி.
கமல் படம் அவர் வந்து அவர் தான் ட்ரை பண்ணாரு, ஆனால் ஒர்க் ஆகல.
ஒர்க் ஆகல.
ஆல்ரெடி பார்த்த ரிப்பீட்டட் வெர்ஷன்ஸ் தான்.
மணிரத்னம் மணிரத்னம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, ரைட்டிங் எல்லாம் ஓகே. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே எல்லாம் இறங்கிடுச்சு. எஸ்டிஆர் மட்டுமே அவங்க ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. கமல் அவ்வளோ இது பண்ண முடியாது. First half writing okay, first half writing.
வர முடியுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
செம்ம டென்ஷன் ஆகுது சத்தியமா எனக்கு. என்ன நினைச்சு அதுதான் நான் வந்தோம், அவரே போட்டு தள்ளுறாங்கன்னா அப்புறம் என்ன நாங்க என்ன பார்க்க வந்தோம், அவருக்காக தான் வந்தோம். எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னா அப்புறம் நாங்கள் அதுக்கு எதுக்கு ப்ரொமோஷன் அவ்வளோலாம் காட்டணும்? அட்லீஸ்ட் ட்ரைலரில் கொஞ்சம் கட் பண்ணலாம் காமிச்சிருக்கலாம். அதனால நான் என்னால் ஹைப் ஏற்றுற மாதிரி காமிச்சு கடைசியில் தேட்டரில் வந்து அப்புறம் இதான்ப்பா அப்படின்ற மாதிரி காமிச்சா ரொம்ப பிடிக்கும். இதுக்கு செக்கச்ச வானம் படம் கம்பேர் பண்ணாங்களே, அது எவ்வளோ பெட்டர்னா, அது ஃபார் பெட்டர் எல்லா கேரக்டருமே. இது சுத்தமா இல்லை. இது கமல் படம்னா அதுக்கு அவர் மட்டும் வச்சு காமிச்சிருக்கலாம். ப்ரொமோஷன் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருமே ஒரு மாசம் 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 சொல்லிட்டு கடைசியில் தமாஷா வச்சாங்கன்னா அந்த ஒரு பாட்டில் தான் அந்த ட்ரைலர் எனக்கு தெரிஞ்சு ட்ரைலரை போட்டு காமிச்சிருக்கலாம். லூப் மோட்ல திருப்பி ஒரு 2 மணி நேரம் ட்ரைலரே திருப்பி திருப்பி போட்டு காமிச்சிருந்தா நல்லா இருக்கும். கடைசியில் போட்டு தள்ளிட்டாங்க.
சரி ஓகே.
போங்க.
I'm from Punjab. I've come specially to Chennai for this. I'm a fan of Kamal sir and I'm so happy I came.
கூட எஸ்டிஆர்
நாயகன் மாதிரி இருக்குதா?
படமே வேற லெவல். ஏன்னா இதுல பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரிலாம் எதுவும் கிடையாது. தலை என்ன
ஓகே, மணிரத்னம் படத்துல ஒரு லவ் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இதுல இருக்கா?
அந்த அளவுக்கு லவ் இல்லை.
உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? சினிமா ஆடியன்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எது ப்ரோ, எது உங்களுக்கு உனக்கு பிடிச்சிருக்கு? ஃபைட்டா, பாட்டா? ஃபைட்டு. ஓகே ஓகே. சிம்புவா பிடிக்கலையா? கமலஹாசன் பிடிச்சிருக்கா? சிம்புவா பிடிச்சிருக்கா? கமலஹாசன் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஐயா உங்களுக்கு?